நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்துல மனிதனா பிறப்பெடுத்தவர்கள் எல்லோரும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும்ங்கிறது இந்த கலியுகத்தின் நியதியாய் இருக்கு. அப்படி மனிதனாக பிறவி எடுத்தவர்கள் வெறும் மனிதர்களாகவே இல்லாமல் மனதில் ஆசை, கோபம், காதல், பாசம், லட்சியம்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிக்கோளோடு தான் வாழ்ந்து வர்றோம். இறந்து போகும்போது அவன் உடல் மட்டும்தான் இறந்து போகுமே தவிர அவனின் ஆன்மாவும் மனதின் ஆசைகளும் எங்கு செல்கிறது? நவீன ஆராய்ச்சிகள் இதை பற்றி என்னதான் சொல்லுது? மற்றும் கருட புராணங்கள் அடிப்படையில் ஒரு ஆன்மா உண்மையில் எப்படி சாந்தியடையும் என்றும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாதாரணமாகவே நாம் வாழ்றதுக்காக ஒரு வீடோ அல்லது இடமோ பார்க்கும்போது அந்த இடத்துல ஏதாவது இறந்து போனவங்களை புதைச்சிருப்பாங்களோ, நாலு முக்கு மூணு முக்கு தெருவா இருந்தால் நமக்கு அது செட் ஆகுமா? இல்லை வீடாக வாங்க போகிறோம்னா அந்த வீட்டில் ஏற்கனவே யாராவது இறந்து போயிருப்பாங்களோ, அந்த ஆவி இங்கே தான் இருக்குமோன்னு நமக்குள்ளேயே நாம் கேள்வி கேட்டுட்ருப்போம். அப்படி அந்த வீட்டை பற்றி விசாரிக்கும் போது யாராவது அந்த வீட்டில் ஏற்கனவே ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு கேள்விப்பட்டா அந்த வீட்டுக்கு போகிற ஆசையே இல்லாமல் போயிடும். உண்மையிலேயே அப்படி தற்கொலைங்கிற ஒன்று நடக்கிற பட்சத்தில் அந்த ஆவி எங்கே போகுங்கிறதையும் மேற்கொண்டு பார்க்கலாம். அதே மாதிரி வயது முதிர்ந்த வேளையில் தனக்கென்று எந்த ஆசையும் இல்லாமல் மன நிம்மதியோடு ஒரு ஆன்மா இருக்கும் போது அது தெய்வமாக கருதப்படுவது ஏன் அப்படிங்கிறதையும், எதிர்பாராத நேரங்களில் நிகழ்கிற மரணத்தின் ஆவியும் மற்றவர்கள் மூலமாக கொல்லப்பட்டிருந்தாலோ அந்த ஆவி உண்மையிலேயே பழி வாங்குமா, கர்மா இதை பற்றி என்ன சொல்லுதுங்கிறதையும் பார்க்கலாம். அமாவாசை, ஆடி அமாவாசை தினங்களில் இறந்தவர்களுக்கென்று வீட்டில் வழிபடும் போது அந்த ஆன்மா உண்மையிலேயே சாந்தமடைந்து வீட்டிற்கு வருகை தருகிறதா, மற்ற நாட்களில் அவங்க எங்கே இருப்பாங்கங்கிறதையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறந்தவங்க தான் நம்ம கூட இல்லை, அவங்க பயன்படுத்திய பொருட்களாவது அவங்க நினைவாக நம்ம கூட இருக்கட்டும்னு நினச்சி இறந்தவங்களோட பொருட்களை பாதுகாத்து வைக்கிற பழக்கம் சில பேருக்கு உண்டு. இறந்து போனவங்களை அவங்கவங்க சமய முறைப்படி சடங்குகளை செஞ்சு அவங்கவங்க மூதாதையர்கள் கூட போய் சேரும்படி அனுப்பி வைக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க பயன்படுத்திய பொருட்களை நாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது சரியான முறை இல்லைன்னு கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த ஆன்மா திருப்தி அடையாமல் இருக்கிற பட்சத்தில் எதையோ ஒன்று தொலைச்ச மாதிரி அந்த ஆன்மா உங்களையே சுற்றி சுற்றி வரும்னு சொல்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான சடலங்களை பதப்படுத்தி எகிப்து மக்கள் பாதுகாத்து வர்றாங்க. அப்படி அவங்க உடம்பையே பாதுகாத்து வைக்கும் போது அவங்க பயன்படுத்தின பொருட்களை மட்டும் வச்சுக்கிட்டா என்ன தவறுங்கிற கேள்வியும் ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. ஒருவர் பயன்படுத்திய பொருட்கள்ல அந்த பொருளாக மட்டும் அது இல்லாமல்